ஏதோ ஒரு கவர் கொண்டு வர்றாங்க, ஒரு பார்சல். இந்த எலி பொந்துலேருந்து எட்டி பார்க்குது, இந்த அம்மா ஏதோ கொண்டு வருது, நைட்டு அவங்க வாட்டு கிச்சனில் வச்சுட்டு போயிடுவாங்க, நம்ம எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஆசையாக எட்டி பார்க்குது. நம்ம கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இந்த வீட்டில் இருக்கிற தேவையில்லாத ஒன்றை நான் அழிக்க போகிறேன் அப்படின்ட்டு அந்த கவரை பிரிச்சிருக்கிறாங்க. பார்த்தா எலி பொறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு எலி சும்மா சுற்றிக்கிட்டு நைட்டு பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்க பொருளெல்லாம் தின்னுட்டு இருக்குது, இன்னையோட இதோடைய கதை க்ளோஸ் அப்படின்னு சொல்லி அந்த எலி பொரியை வச்சுட்டு அந்த அம்மா போகிறாங்க. இப்போ எலிக்கு அப்படியே பதட்டம் ஆயிடுச்சு. ஐயோ, நம்ம ஏதோ ஒரு துளி தேங்காவும் கொஞ்சம் வடையும் சாப்பிட்டுட்டு இருந்தோம், நம்ம நம்மளை கொல்றதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்காங்களே, யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்ட்டு வாசல்ல நிற்கிற சேவல்கிட்ட போய் சொல்லுது, அண்ணா அண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கண்ணா, இந்த அம்மா என்னை கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணுது. சேவல் சொல்லுது, இந்த பாரு எனக்கெல்லாம் அந்த அம்மா சாப்பாடு போட்டு வளர்க்குது, அதனால உன்னைய மதிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, இல்லைன்னா வேற ஊருக்கு போ, வேற வீட்டுக்கு போ அப்படின்ட்டுருச்சு. வான்கோழிகிட்ட போய் கெஞ்சுது, அக்கா அக்கா நீயாவது என்னைய காப்பாத்துக்கா, எனக்கு பயமா இருக்குதுக்கா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது தம்பி, எனக்கு வேலை வேலைக்கு அந்த அம்மா நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க, நான் ஜாலியாக இருக்கிறேன், உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது, போயிட்டே இரு அப்படின்னு. ஆட்டுக்குட்டிகிட்ட போய் கெஞ்சுது, அண்ணா நீயாவது காப்பாத்துனா ப்ளீஸ்ண்ணா, இங்கே பாரு எனக்கு வேலை வேலைக்கு அகத்திக்கீரை வந்துடுது, வேலை வேலைக்கு நல்லா வடிதண்ணி கொடுக்குறாங்க, உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் அல்ல, கிளம்பு கிளம்பு இடத்த காலி பண்ணு அப்படின்ட்டுருச்சு. இது நைட்டு அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா அதோடைய பொந்துல உட்காந்து பார்த்துட்டே இருக்குது. இந்த அம்மா நல்ல சுவையான ஒரு மீன் வறுத்து அந்த எலி பொரியில மாட்டிட்டு படுத்துட்டாங்க. இப்போ எலிக்கு பசிக்குது, மீன் துண்டு வா வான்னு இழுக்குது, ஆனாலும் அது அப்படியே புலன் அடக்கத்தோட கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்குது. ஒரு பன்னெண்டரை மணிக்கு டமால்னு ஒரு சத்தம், எலி பொறி அப்படியே சடார்னு அடைச்சிருச்சு. இந்த அம்மா எந்திரிச்சு ஓடி வருது, ஏங்க அந்த எலி மாட்டிக்கிடுச்சு, சீக்கிரம் லைட்டை போடுங்கன்ட்டு, நீ இவ்வளோ நாள் எவ்வளோ சேட்டை பண்ணன்னு அந்த எலி பொறிக்குள்ள கையை விடுறாங்க, லைட்டை போடுறாரு. அப்போ தான் தெரியுது உள்ளே மாட்டிக்கிறது ஒரு குட்டி பாம்பு. படக்குன்னு இந்த அம்மா கையில் கொட்டிருச்சு. அது ஐயையோன்னு பதறி அடிச்சு எலி அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருக்குது, மனசை அடக்கிக்கிட்டு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு, இல்லை சின்ன பாம்பு தான், அதனால் ஒன்றும் நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோழியோ சேவலோ இருந்தால் அதை சூப் வச்சு கொடுங்க, ரெண்டு நாள் சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்ட்டாங்க. சரின்னு வீட்டுக்கு வந்த உடனே அந்த சேவலை அடித்தார், சூப்பு வச்சு மனைவிக்கு கொடுத்துட்டாரு. இப்போ அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் வருது, மனைவி வீட்டிலேருந்து, என்னடி உன்னை பாம்பு கடிச்சிருச்சான்? இல்லை சின்ன பாம்பு தான். இல்லை இல்லை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறோம், அம்மா அப்பா தம்பி தங்கச்சியெல்லாம் வந்துடுறோம், உன்னை பார்க்க வர்றோம். உடனே எங்கள் மனைவி மனைவி சொல்கிறா, எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வர்றாங்க, பரவாயில்ல அந்த வான்கோழி அடித்து பிரியாணி செஞ்சிடலாம். வான்கோழி அடித்து பிரியாணி செஞ்சுட்டு அவங்க பாட்டி சொல்லுது வெத்தலை அடிச்சுக்கிட்டே, சின்ன வயசுலேயே சொன்னேன், இவ்வளோ ஒரு நாய் கடிச்சப்ப சொன்னேன், தெய்வ குத்தம் இருக்குடா, ஏதாவது ஆடு வெட்டி குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன், உங்கள் அப்பன் கேட்கவே இல்லை, அதான் இப்போ வந்து பாம்பு கடிச்சிருச்சு. சரி வாசலில் நிற்கிற ஆட்டுக்குட்டியை வேணா வெட்டி குலதெய்வத்துக்கு படையல் செஞ்சிருவோம். இப்போ ஆட்டுக்குட்டியும் காலியாக போயிடுச்சு, எலி ஜாலியாக வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு. எப்போதுமே அடுத்த வீட்டில் பற்றுகிற தீ நம் வீட்டுக்கு வராது என்று நம்பிக்கொண்டிருக்கிற முட்டாள்தனத்திலிருந்து முதலில் நாம் வெளியே வர வேண்டும். அடுத்த வீட்டு பிள்ளை எப்படி போனாலும் போகட்டும்னு நினைக்கிறோமே, நாளைக்கு அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகிற சமூகத்தில் தானே நம்ம பிள்ளை வாழும். எல்லா பிள்ளைகளும் நல்லவர்களாக இருந்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் நல்லவர்களாக வாழ முடியும் என்கின்ற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும். எதிர்த்த வீட்டுக்காரங்க வசதியா இருந்தா தான் நாம வசதியாக இருக்க முடியும். ஒரு சமூகம் என்பது ஒன்று போல கைகோர்த்து உயர்ந்தால்தான் அங்க மகிழ்ச்சியும் நிம்மதியும் மனநிறைவும் இருக்கும். ஒருத்தங்க பெரிய உயரம், ஒருத்தங்க அதல பாதாளத்துல இருந்தா நிம்மதியாக வாழ முடியாது என்பதை புரிந்து கொள்வதுதான் உண்மையான மனிதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். எப்பயுமே அது நமக்கு வராத வரைக்கும் அது பிரச்சனையே இல்லைன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஒரு அலுவலகத்தில் ஒருத்தர் சும்மா சாதாரண கிளர்க் வேலை பார்க்குறாரு. அவருக்கு சேகர்னு பேர். ஆனால் யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஓடி போய் ஓடி போய் உதவி செய்வார். அதனாலேயே பல நாள் லேட்டாக போவார் ஆஃபீஸ்க்கு. மேலதிகாரிகிட்ட ஒவ்வொரு நாளும் கை கட்டி நிற்பார். இப்போ நீ ஊருக்கு தான்ப்பா உழைக்க வந்திருக்க, இந்த ஆஃபீஸ்க்கு உனக்கு சம்மந்தமே இல்லை, நீ வேணா வேலையை விட்டுறேன் இப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அவர் திட்டி திட்டி சரி போனோன்னா மன்னிச்சு விட்டுருவார். ஒரு நாள் இவர் பஸ் ஏற போறாரு, ஒரு குழந்தைய ஒரு ஆட்டோ அடிச்சிருது. உடனே அந்த குழந்தைய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து இவருடைய பிளட் குரூப்புங்கிறதுனால ரத்தமும் கொடுத்துட்டு ரொம்ப லேட்டாக ஆஃபீஸ்க்கு போகிறாரு. நீங்கள் வந்த உடனே உங்களை ஐயா வர சொன்னார்னோடனே இவர் முன்னாடி போய் நிற்கிறார். இன்றைக்கி நீங்கள் வேலை பார்க்க வேண்டாம், சரியா? ஒவ்வொரு நாளும் உங்களை மன்னிக்கிறதுக்கு இது ஒன்றும் உங்கள் தாய் மாமா கம்பெனி கிடையாது, நானும் உங்கள் சொந்த பெரியப்பா கிடையாது. இன்றைக்கி நீங்கள் லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போயிருங்க. நாளையிலேருந்து நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு வந்தால் மட்டும்தான் ஆஃபீஸ்க்கு வரணும், இல்லைன்னா உங்களுக்கு லீவு தான் போடப்படும், நீங்கள் கிளம்பலாம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் செஞ்ச உதவியால் எவனாவது ஒருத்தன் நல்லா இருக்கேன், நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நீ தான் காரணம்னு யாராவது சொல்லியிருக்கானா, இந்த ஆஃபீஸ் உருப்படாமல் போகிறதுக்கே நீ தான் என் காரணம் அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. இப்போ ரொம்ப மன வருத்தத்தோடு லீவ் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறோம், அந்த பிள்ளையை கொண்டு போய் அவசரமாக சேர்த்தோம்ல, போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த குழந்தைய போய் பார்க்குறாரு. அந்த டாக்டர் சொல்கிறாரு, இருங்க இருங்க, இந்த குழந்தையுடைய அப்பா இப்போ தான் வர்றாரு, உங்களை அறிமுகப்படுத்துறேன்ட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. இவர் இல்லைன்னா உங்கள் குழந்தை இன்னைக்கு உயிர் பிழைச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு. திரும்பி பார்த்தா அவருடைய மேலதிகாரி அங்கே நின்றுட்டு இருக்கிறார். அவர் கண் கலங்கி இவர் கைப்பிடிச்சு சொல்கிறார், இப்போ சொல்கிறேன்யா, நான் உயிரோடு இருக்கிறேன்னா நீ தான் காரணம். இப்போ அடுத்தவருக்கு ஒரு பிரச்சனைனா நாம ஒரு மாதிரி பேசுகிறோம், அது நமக்கே வரும்போது நம்முடைய பேச்சு வேறு மாதிரி இருக்குது என்றால் மனிதத்தை எல்லா கட்சிக்கும் எல்லாருக்கும் பொதுவாக வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொது சிந்தனையை நாம் நமக்குள்ளே வளர்க்க வேண்டும். ஏன்னா அடுத்த மனிதர்களுக்கு என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்ப வரும் என்பது ஒரு மிகப்பெரிய தத்துவம். இந்த மண்ணின் தத்துவமே என்ன அப்படின்னா, நீ இன்னொருவருக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு திரும்ப வரும். பைபிள் ரொம்ப அழகா சொல்லும், எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். அவ்வளவுதான். இதுதான் வாழ்வின் தத்துவம். நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களை பற்றி மற்றவங்க சிந்திப்பாங்க. மற்றவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கையை நாம் இனிமையாக வாழ முடியும். ஒரு ஊர்ல ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கிறார்.
அவர் சில்லற காசு பணம்லாம் சேர்த்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறார். அந்த வழியா ஒரு தேர்ல ஒருத்தர் வர்றார். பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமான அவ்வளவு தேஜஸா இருக்கிறார். ஏதோ வானத்துல இருந்து தேவனே வந்த மாதிரி வர்றார். இந்த பிச்சைக்காரருக்கு பக்கத்துல வந்து ஏதாவது எனக்கு குடு அப்படிங்கிறார். பிச்சைக்காரன் அ- அரண்டார். இவங்கிட்ட ஏதாவது நம்ம வாங்கலான்னு பார்த்தா பிச்சைக்காரன்ட்டே வந்து இருந்தாலும் பிச்சை எடுக்கிறாரே அப்படின்ட்டு, அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை, இல்லை ஏதாவது ஒன்று குடு அப்படின்னு கை நீட்டிகிட்டே இருக்கிறார். இவர் தேடி பார்த்து இருக்கிறதுலே செல்லாத ஒரு பழைய அஞ்சு பைசா நாணயத்தை அவர்கிட்ட கொடுக்குறார். இவ்வளவுதான் இருக்குதா, இதை தவிர கொடுக்க ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை போ அப்படின்ட்டார். சரின்னு அவர் போயிட்டார். மாலை நேரம் நெருங்குகிறது. அந்த தேரில் திரும்பவும் அந்த மனிதர் அதே வழியாக வருகிறார். இறங்கி இவர் அஞ்சு பைசா நாணயம் கொடுத்தார் இல்லையா, அதே அளவிலே ஒரு தங்க நாணயத்தை அவர் தட்டில் போட்டுவிட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். இப்பதான் பிச்சைக்காரருக்கு புரிகிறது, நம்மிடம் இருக்கிற எல்லாவற்றையும் கொடுத்தால் எல்லாவற்றையுமே இவர் தங்கமாக கொடுத்திருப்பார். இருக்கிறதுல செல்லாததை கொடுத்தோம், அதுக்கே இவ்வளவு பொருள் கிடைத்திருக்கிறது என்றால் இன்னொருவருக்கு நீ எதை கொடுக்கிறாயோ அதுதான் உனக்கு பன்மடங்கு திரும்ப வரும் என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பூமராங் தத்துவம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்குள்ளே எந்த ஒரு வஞ்சனையும் இருக்காது, பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது. நாம அதைத்தான் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அமெரிக்கால நடந்த ஒரு நிகழ்வு, வடக்கு பென்சில்வேனியா அப்படிங்கிற ஒரு மாகாணத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் ஹாவர்ட் ஹெல்லி அப்படின்னு அவருக்கு பேர். அவர் ஒரு நாள் வாக்கிங் போறார். காரை ரொம்ப தூரத்துல நிப்பாட்டி வச்சுட்டு வாக்கிங் போறார். ரொம்ப தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்குறார், வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வராம விட்டார். அடடா ரொம்ப தாகமா இருக்குதுன்னு சுத்தி சுத்தி பார்க்குறார். அங்க ஒரு வயக்காட்டுக்குள்ள ஒரு சின்ன குடில் மாதிரியான ஒரு வீடு இருக்குது. போய் கதவை தட்டுறார். வேக வேகமா நடந்து போய் வேர்த்து விறுவிறுத்து கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிறார். ஒரு பத்து வயசு திருங்க அப்படின்னு சொல்லி உள்ள போய் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுது. என்னடா தண்ணி கேட்டால் அந்த பிள்ளை இவ்வளோ லேட் பண்ணுதுன்னு பார்க்குறாரு. டம்ளர்ல நல்ல பால் ஆற்றி கொண்டு வந்து பூஸ்ட் மாதிரி கொடுக்குறான். அவர் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா குடிச்சிட்டு, எனக்கு உண்மையிலே இது ரொம்ப தேவைப்பட்டது, எப்படி இதை கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சு? இல்லை இல்லை எங்கள் அப்பாவும் இப்படித்தான் வயலில் வேலை பார்த்துட்டு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து வருவாங்க. அப்போ நான் இது மாதிரி பூஸ்டோ ஹார்லிக்ஸோ ஆற்றி இவ்வளோ பெரிய டம்ளரை கொடுத்தேன்னா குடிச்சிட்டு எங்கள் அப்பா I love you daughter அப்படின்னு சொல்வார், my child I love யூன்னு சொல்வார், அதனால தான் உங்களுக்கு அதே மாதிரி கொடுத்தேன். உடனே இவரும் I love you my child அப்படின்னு சொல்லி அவர் தலையில தட்டி கொடுத்துட்டு அவங்க அம்மா அப்பா பற்றி விசாரிச்சுட்டு போயிட்டார். சில வருடங்கள் ஆகிறது. அந்த குழந்தைக்கு வயிற்றிலே ஒரு தீராத ஒரு பிரச்சனை இருக்கிறது. எந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற மருத்துவர்களாலையும் சரி பண்ண முடியலன்னு மிகப்பெரிய அந்த மருத்துவ யூனிவர்சிட்டிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்கே அறுவை சிகிச்சை நிபுணராக இந்த டாக்டர் தான் வர்றார். இந்த பொண்ணை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடறாரு. இவங்க அம்மா அப்பா யாருன்னு விசாரிச்சுட்டு அவரே அறுவை சிகிச்சை செய்கிறார். அம்மா அப்பா பதட்டத்தோட இருக்காங்க. ஏன்னா அவங்க ஏழை குடும்பம். இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியில் இவ்வளோ செலவு செஞ்சு இவ்வளோ ஸ்பெஷல் வைத்தியம் பார்க்குறாங்களே, எத்தனை பணம் கேட்க போகிறாங்களோன்னு கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறாங்க. இவர் வந்து சொல்கிறார், இந்த பிள்ளைக்கு வைத்தியம் பார்த்ததற்கு பில்லு ஒரு டம்ளர் பூஸ்ட், அது ஏற்கனவே கலெக்ட் பண்ணியாச்சு, நீங்கள் அழைச்சிட்டு போகலாம். நீங்கள் குறைந்தபட்ச